வணக்கம் K K F. ஒரு நாட்டு நாய் கம்பி வேலியில் மாட்டிக்கிட்டு அதனை எடுத்து விட வேண்டும் என்று நம்மளுக்கு உதவி கோரினாங்க. நாங்களும் போய் பார்த்ததுல காலுக்கு இடையில ஒரு கம்பி மாட்டிக்கிட்டு அதை அங்கேயும் இங்கேயும் அலைமோதிட்டு கிடந்தது. நாங்களும் பார்த்துட்டு அந்த கம்பி வேலியில் இருந்த கம்பியை கம்பி வெட்டுற கட்டரை வச்சு அந்த வேலியில் இருக்க கம்பியை ஒன்று ஒன்றா வெட்டி எடுத்தாச்சு. வெட்டி எடுக்கும்போது அந்த நாய் வந்து ஃபஸ்ட்டு கோஆப்ரேட் பண்ணுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் காலை பிடிச்சி அசைக்க அசைக்க அந்த நாய் வந்து வலி தாங்க முடியாமல் நம்மளை கடிக்க ஆரம்பிச்சிட்டு, நம்மளும் க்ளவுஸை போட்டுட்டு மெதுவாக அந்த கம்பிகளை அப்புறப்படுத்தி அந்த நாயை காப்பாற்றியாச்சு. நாயை காப்பாற்றினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கம்பி வேலியில் மாட்டியிருந்ததுனால டாக்கு இரண்டு நாட்களாக சரியாக சாப்பிட முடியல அப்படின்ட்டு அந்த டாக்கோட உரிமையாளர் நம்மள்ட்ட சொன்னாங்க. கம்பி எடுத்ததுனால இனிமேல் நல்லா சாப்பிடும். நன்றாக சாப்பிட வைத்து இரண்டு நாட்கள் கால்நடை மருத்துவரிடம் தடுப்பூசி போடும்படி அறிவுறுத்தினோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.
சரி சரி சரி, ஓடு ஓடு, கிளம்பு கிளம்பு கிளம்பி ஓடு.
நன்றி, வணக்கம்.
போ, வா வா, முடியா.
சரி சரி, போ, ஓடு ஓடு.
ஆனால் அந்த இது குத்துனா அப்படி இருக்காது.
ஆ ஓடு, ஆ ஓடு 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 ஓடு.
போ, எடுத்துட்டாங்க போ.
<laughs>
பாய். இந்த கற்றுக்க தெரியா அவ்வளோ thank you.
அவ்வளோதான் அவ்வளோதான்.